அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து சிவதத்துவங்கள். போற்றியே நமச்சிவாயம் புயங்களே மயங்குகிறேன், போற்றியே நமச்சிவாயா புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை, போற்றியே நமச்சிவாயா புறம் என்ன போக்கல் கண்டாய், போற்றியே நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. இந்த சிவலிங்கம் சிவ தத்துவம் என்பது ஒரு பெரிய மகா தத்துவம். சிவபுராணத்தில் ஒரு வரி வரும், அவனருளால் அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். என்ன அப்படின்னா, இறைவனுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இல்லாத சிவனை வணங்குறதோ அல்லது அவனை நினைக்கிறதோ முடியாத காரியம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்த புருஷர்கள் இன்னும் யாராக இருந்தாலும் சரி, சிவனை வந்து இறுதி காலத்தில் சிவனை வந்து வணங்குவாங்க, சிவ சிவ தத்துவத்துக்குள்ளே போவாங்க. ஏன்னா அது வந்து பஞ்சபூத தத்துவத்துக்கு உள்ளே அடங்கியிருக்கிறது. மோதிர விரல் நிலம், சுண்டு விரல் நீர், கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம் அல்லது வான்சக்தி. இது பஞ்சபூத தத்துவத்தில் முக்கியமான தத்துவம். இதில் தான் வந்து முத்திரைகள் இப்படி தான் உருவாகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த லிங்க பரிவாரம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நிலவு சூரியனை ஞாபகப்படுத்தக்கூடிய, இரவு பகல் ஆண் பெண் தன்மைகளை ஞாபகப்படுத்தக்கூடியது தான் இந்த சிவலிங்கம். இந்த லிங்கத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், மேலே இருக்கக்கூடிய இந்த சிஸ்டமேட்டிக் என்ன அப்படின்னு சொன்னால், சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் பூமிக்கு வரும் பொழுது நேர்கோட்டில் வருகிறது என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு சிம்பல், மேலே இருக்கக்கூடிய இந்த சிம்பல். கீழே இருக்கக்கூடிய இந்த வட்ட சிம்பல் என்ன அப்படின்னு சொன்னால், சந் இரவு நேரங்களில் சந்திரனுடைய ஒளிக்கற்றைகள் வட்ட வடிவத்தில் வரும். அதனுடைய ஒளிக்கற்றைகள் பூமியை வந்து சேரும் பொழுது சந்திரனுடைய ஒளிக்கற்றைகள் வட்ட வடிவத்தில் வரும். இதுதான் வந்து சிவலிங்கத்தினுடைய தத்துவம். இது ஒரு பெரிய மகா தத்துவம். இந்த சக்கரம் தான் சிதம்பர சக்கரம் அப்படின்னு பேர். இது ஒரு மகா சக்கரம். இதை வந்து யாராவது வரைந்து வைத்திருந்தாலோ அல்லது கையில் வச்சிருந்தாலோ அல்லது இதை வந்து வரையக்கூடிய தன்மை தெரிஞ்சிருந்தாலோ அவர்கள் வந்து வெற்றியாளர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, பஞ்சபூத தத்துவங்கள் முழுக்க முழுக்க பீஜங்கள், வடிவங்கள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இந்த சதுரம் வந்து நடுவில் இருக்கக்கூடிய நா என்ற சதுரம் வந்து நிலம், அடுத்தது நீர், அடுத்தது நெருப்பு, அடுத்தது காற்று, அடுத்தது ஆகாயம். நமச்சிவாயம் அப்படின்ற மந்திரமே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினுடைய வடிவமைப்பு தான் அப்படின்றது தான் இது காட்டுது. அதனால தான் எல்லா சித்த புருஷர்களும், எல்லா யோகிகள், ஞானிகள் யாராக இருந்தாலும் சிவனை தான் முதற்கடவுளாக வணங்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது பஞ்சபூதத்தினுடைய வடிவம். இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய உயிர்த்தன்மையானது சிவத்தன்மை அப்படின்னு பேர். அந்த சிவத்தன்மை போயிடுச்சுன்னா, வெளியே போயிடுச்சுன்னா அது சவத்தன்மையாக மாறுது. சிவம் வந்து சிவத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கொம்பை எடுத்துட்டோம்னா, சி அப்படின்றதுக்கு மேலே கொம்பு எடுத்துட்டா சாவாக மாறும், சிவம் சவமாக மாறும். அதாவது உயிருள்ள பொருள் சிவமும் உயிரற்ற பொருள் சவமும் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவங்கள். சிவ தத்துவம் அப்படின்றது இது இதனால தான் இது இதுக்கு வந்து ஒரு பெரிய மகா சக்தி. இந்த அனுகிரகங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாலோ, அல்லது பிரபஞ்சத்துடைய முழு தன்மை நமக்குள்ளே வரணுன்னாலோ சிவபுராணத்தை படித்தாவே, தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தாவே போதும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மாணிக்க வாசகர் புலம்பியிருக்கிறாரு. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியனுக்கு தாய் சிறந்த தயவான தத்துவனே அப்படின்னாங்க. ஒரு நாய் மாதிரி இருந்தவனுக்கு நான் வந்து ஒரு தாய் மாதிரி வந்து காப்பாற்றணுனே. அது மட்டும் இல்லாமல், கறந்த பால் கண்ணனோடு நெய் கலந்தார் போல சிறந்தனையா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைத்திடக்கூடிய மாய இருளை. அதாவது நிறங்களோ ஐந்துடையாய் அப்படின்ற வார்த்தை எதுக்கு இருந்ததுன்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கமானது ஒரு நாளைக்கு அஞ்சு நிறமாக மாறக்கூடியது. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு ஒரு நிறமாக மாறக்கூடியதாக இருக்கிறதா. இதை வந்து மாணிக்க வாசகர் இதனுடைய பொருளை தான் எடுத்து சொல்கிறாரு. ஏன்னா சிவபுராணத்தில் ஒரு ஒரு வரியையும் விளக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு டிக்ஷனரியே தேவைப்படும். அவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒவ்வொரு வார்த்தையிலையும் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட மகா சிவ தத்துவங்கள், சிவலிங்கங்களை நம் அருகில் வைத்திருந்தாலோ அல்லது அதை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நல்லாரை காண்பதும் நன்று, நல்லாரை நல்லார் புகழ் கூறுவதும் நன்று, அவரோடு இணங்கியிருப்பதும் நன்று, அவர்கள் குணங்கள் உரைப்பதும் நன்று அப்படின்னா, நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சிவத்தத்துவங்களாக நாம் அதை வந்து எடுத்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை பிறவி இந்த பெருங்கடலில் நாம் வந்து கடந்து செல்வதற்கு தாயுமானவர் தான் சொன்னார், ஆழி துளும்பினவே அங்குமிங்கும் பாலித் திரிவது என்ன செப்பாய் பரமே பராபரமே அப்படின்னாரு. ஒரு பெரிய பெரிய கடல் பறந்து விரிந்திருக்க கடலில் ஒரு சின்ன துரும்பு எப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி நான் இந்த உலகத்தில் பிறந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னை வந்து கரை சேர்த்து எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு தாயுமானவர் வந்து இறைஞ்சிறாரு. அப்படிப்பட்ட மகா தத்துவங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடமுடி தாமரையோன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.